Hi friends, அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது தீபாவளி அன்னைக்கு எடுத்த vlog. தீபாவளி அன்னைக்கு மொதல் நாள் நைட்டே சுழியத்துக்கும் வடைக்கும் ஊற வச்சாச்சு. 100 கிராம் அளவுக்கு முழு தோலுள்ள பச்சை பயிரை ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு கருப்பு தோலுள்ள உளுந்து, தோலுள்ள உளுந்தே தான் எடுத்திருக்கேன். அதையும் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சாச்சு. தீபாவளி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வேலையே சுழியத்துக்கு ரெடி பண்ணுறது தான். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த பருப்பெல்லாம் நம்ம வேக வச்சு அதெல்லாம் செய்கிறதுக்கு அது கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து சுழியத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பச்சை பயிர் நல்லா ஊறி இருந்துச்சு. அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அது லேசாக முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா எக்ஸஸான தண்ணி இருந்துச்சுன்னா அதை நம்ம வேஸ்ட்டாக வடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போது அதை நம்ம கேஸ் மூடி போட்டு பெல்ட்டு போட்டுட்டு பெல்ட்டை வந்து நம்ம ஒரு ஒரு தடவையும் யூஸ் பண்ணும்போது கழுவிட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் கூட இருக்காமல் இருக்கும். அதனால் அந்த மாதிரி கேஸ்கெட்டை நம்ம கழுவிட்டு போடணும். அதை மாதிரி குக்கரில் மேலே கேஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வெயிட்டு போட்டோம்னா எது அடைப்பு இருந்தாலும் அது வழியாக வெளியில் வந்துடும். அது குக்கர் வைக்கிற கேப்லேயே நம்ம வெங்காயம், தேங்காய் இதெல்லாமே திருவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கேஸ் வருது, அதில் வெயிட் போட்டுட்டு ஃபஸ்ட்டு விசில் மட்டும் ஹையில் வச்சுக்கலாம். மீதி ஒரு 5 விசில் இல்லாட்டினா 4 விசில் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா குழஞ்சி வெந்து வரும் நம்மளுக்கு. அதுக்குள்ளே நம்ம வடைக்கு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுட்டு தேங்காய் வந்து சுழியத்துக்கும் தேங்காய் சட்னிக்கும் மட்டும்தான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. பஜ்ஜிக்கு ஒரு பெரிய வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளார குட்டீஸ்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காலையிலங்காட்டி எழுந்திரிச்சி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்குவோம். சேர்ந்துக்கிட்டு யார் வீட்டில் ஃபஸ்ட்டு பட்டாசு வெடிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். யார் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து யார் ஃபஸ்ட்டு வெடி வெடிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு அதெல்லாம் செய்கிறதுக்கு. அதே மாதிரி காலையிலே விறகடுப்பில் எங்கள் பாட்டி வந்து செய்வாங்க, எல்லாமே பலகாரங்கள்லாம் செய்வாங்க. பக்கத்தில் போய் உட்காந்துட்டு குளிராக இருக்கும். அந்த குளிரில் போய் அழகாக அது உனக்கையாக உட்காந்துக்குவோம் அதில். இப்போ இந்த பச்சை பயிறு நம்ம வேக வச்சது நல்லா வெந்து குழைவாக ரெடியாக இருக்குது. இதை நம்ம அப்படியே மசிச்சிட வேண்டியதான். தண்ணியெல்லாம் எக்ஸஸாக இல்லை, அப்படியே கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் நம்மளுக்கு பரவாயில்ல, அதோடய சேர்த்து நம்ம மசிச்சுக்கலாம். நல்லா குழைவாக சூடாக இருக்கும் போதே நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஈவனாக மசிஞ்சு வந்துடும். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி கூட எடுக்கலாம். ஆனால் மசிச்சு வச்சாலும் அதுவும் தான் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு பயிர் எடுத்தோமோ அந்த அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தூசி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வடிகட்டணும். அதனால் நம்ம அதை அப்படி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படியே வேலை பார்த்துட்டே இருக்கும் போதே நடுவில் ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் மஞ்சள்லாம் வச்சாச்சு.
நைனியும் அவங்க ட்ரெஸ்ஸுக்கு அவங்க தான் மஞ்சள் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை தூக்கிக்கிட்டாங்க. அவங்க தான் வைக்க போகிறாங்களாம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மஞ்சள். போனோடனே கடைக்கு போனோடனே எனக்கு இந்த கலரில் தான் ட்ரெஸ் வேணும் அப்படின்ட்டு லாவெண்டர் கலர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிங்க் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளூ பிடிச்சி போயிடுச்சுன்ட்டு அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நைட்டெல்லாம் கூட தூக்கமே வராது. காலையில் எப்படா விடியும், எப்படா புது ட்ரெஸ் போடுவோம், எப்படா வெடி வெடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நினப்பிலே இருப்போம் நாங்கள்.
அதுக்கப்புறம் குட்டீஸே வந்து விளக்கு அந்த பூஜை பொருட்களுக்கெல்லாம் அப்படியே மஞ்சள்லாம் வச்சுட்டாங்க, ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த சுழியத்துக்கு நம்ம வெல்லம் கரைஞ்சிடுச்சு. அதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதான். லேசாக அப்படி மசிச்சு விட்டோன்னே அந்த வெல்லமும் கரைஞ்சி வந்துருச்சு. அதை அப்படியே நல்லா கரைஞ்சோன்னே நம்ம மசிச்சு வச்சுருக்க பச்சை பயிரோடைய அதை நம்ம கலந்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக 2 ஏலக்காய் நுணுக்கி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இனிப்பை எடுத்து காட்டுறதுக்காக கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வேணாலும் நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே ஒன்று சேர்த்துட்டோம்னாலுமே ஒன்றா வந்துடும் நம்மளுக்கு. இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே லேசாக மசிச்சு மசிச்சு விடலாம். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும் நம்ம மசிச்சு எடுத்துக்கிட்டது. இப்போ நல்லா கரைச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சுன்னா நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்காததுனால டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஒரு கை அளவுக்கு நல்லா காய் நிறையா துருவின தேங்காய் எடுத்துகிட்டு அதையும் அது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சிம்மில் வச்சே செஞ்சுக்கலாம். ஏன்னா டக்குன்னு தீஞ்சிரும் அடியில் ஃபுல்லில் வச்சோம்னா. அதனால் நம்ம சிம்மில் வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம வடைக்கு உளுந்து ஊற வச்சுருந்தது அப்படியே கழுவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு அரிச்சிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அரிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா கல் இருந்ததுன்னா நம்ம சாப்பிடும்போது நர நரன்னு கடிப்படும். அதனால் அதையும் நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா திக்காயிடுச்சு சுழியம். நம்மளுக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் அதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ உளுந்து வடைக்கு ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயும் இஞ்சியும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க உளுந்து இருக்கு இல்லையா, அதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நானே முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கஷ்டப்பட்டு நேவ விட்டு நேவ விட்டுட்டு இருப்பேன். இப்போ நான் பார்க்குறது கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடுறது. இல்லாட்டினா அப்போ தான் நல்லா நைஸாக அரையும். அது மாதிரி கொஞ்சம் ஈடும் நம்மளுக்கு காணும். ரொம்ப தண்ணியை நம்ம குறைச்சலாக ஊற்ற ஊற்ற நம்மளுக்கு அப்படியே ரொம்ப பொசுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். கடைசியாக தண்ணி சேர்த்து ஃபுல்லாக அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், உப்பு சேர்த்து எல்லாம் அரைச்சி ஃபைனலாக இந்த மாதிரி இருக்குது. வடைக்கு அரைச்சி முடிச்சுட்டு தேங்காய் சட்னிக்கும் அப்படியே ரெடி பண்ணிட்டேன். பச்சை மிளகா, கொஞ்சம் திருவுன தேங்காய், அப்புறம் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரொம்ப கொஞ்சமாக தான் தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன். நம்ம கொஞ்சம் எர்லியராக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு ரொம்ப நேரம் வச்சுருக்கவும் முடியாது, ஊசி போயிடும். அதனால நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்றதுக்கு அரைச்சிக்கிட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் கூட நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிக்குவேன் நான் எப்போவுமே. அப்புறம் பஜ்ஜிக்கு மாவு கரைச்சி வச்சிடலாம். காப்படி அளவுக்கு கடல மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1 டீஸ்பூன் உப்பு, சோம்பு தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்படியே நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக நம்மளுக்கு வந்து விரலில் ஒட்டணும். அப்போ தான் நம்ம வந்து உள்ளார நம்ம வெங்காயமோ இல்லை எந்த பொருள் போட்டு நம்ம கோட் பண்ணாலும் அது அப்படியே கோட் ஆகும். இப்போ இந்த சுஷியத்துக்கு உள்ளார வைக்கிற பூர்ணம் நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. அது எல்லாத்தையும் உருண்டை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே அப்படியே முன்னாடியே அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த சுஷியத்துக்கு வடைக்கு மாவு பஜ்ஜிக்கு எல்லாத்துக்குமே மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா எண்ணெய் சட்டி பற்ற வைக்கும்போது ஒத்தாப்பில் எல்லாத்தையுமே ஒரே செட்டில் அப்படியே அழகாக பொரிச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக எண்ணெய் சட்டிலாம் பற்ற வைக்காமல் அழகாக ஒன்றா அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். அழகாக நம்ம அந்த மாதிரி உருட்டிக்கலாம். நம்மளுக்கு சப்போஸ் கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அதை உருட்டி எடுத்துக்கிட்டோம்னா கையில் ஒட்டாமல் வரும். ரொம்ப ரொம்பவே உடம்புக்கு நல்லது பச்சை பயிறு நம்மளுக்கு சேர்த்துக்கும் போது. சுழியத்துக்கு அவுட்டர் லேயருக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு கப், அதாவது காப்படி அளவுக்கு மைதா மாவு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஜீனி சேர்க்கும் போது நம்மளுக்கு இந்த அவுட்டர் லேயர் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஃபோர்க் வச்சு கரைச்சோம்னா கூட நம்மளுக்கு கட்டி இல்லாமல் கூட வரும். நம்மளுக்கு நம்ம கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பஜ்ஜிக்கு வெங்காய பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். செத்திரக்கட்டையில் வச்சு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வடைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் பொடியாக நறுக்குன வெங்காயமும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம மொறுமொறுன்னு இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்ச மாவில் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு சுடும்போது நம்மளுக்கு நல்லா அவுட்டரில் கலரும் நல்லா டார்க்காக இருக்கும். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நம்மளுக்கு. வடை மாவு நான் இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி, நம்ம அதிகம்னா ரொம்ப அதிகம் கிடையாது, நான் முன்னாடியெல்லாம் ஊற்றுறதை விட கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி தான் அரைக்கிறேன். அப்படி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இலகலாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன் தான். சேர்த்துக்கிட்டு நம்ம செஞ்சாலும் நம்மளுக்கு கிறிஸ்பியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம அந்த நம்ம இட்லி மாவு சேர்த்து செய்கிறதுனால நம்மளுக்கு அந்த அவுட்டர் லேயர் வந்து கிறிஸ்பியாகவே இருக்குது. அதனால நான் அந்த மாதிரியே செஞ்சுக்கிறது. இப்போ எல்லா மாவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. அது அப்படியே எண்ணெய் சட்டியில் போட்டு எடுத்துட வேண்டியதாக எல்லாத்தையுமே. சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இப்போதைக்கு கொஞ்சமாக வடை, பஜ்ஜி, சுழியம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் சாப்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் சூடாக போட்டு நம்ம சாப்பிடும்போது நம்ம சூடாக போட்டு சாப்பிட்டுக்கிறது. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இல்லாட்டினா எல்லாருமே சாப்பிட வர்றதுக்குள்ளார ஆறி போயிடும். அந்தளவுக்கு விருப்பமாக சாப்பிட முடியாது ஆறி போனதுக்கப்புறம். அதனால் சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்குவேன். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம நல்லா நிதானமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியான வடை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பஜ்ஜி தான் நம்ம செத்தி வச்சுருக்க வெங்காயத்தை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடணும். இது நைஸாக செத்துங்கிறதுனால அதை எடுத்து அது உள்ளே போட்டு கோட் பண்ணுறதே கொஞ்சம் இதாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஒன்றா செய்யலாம், இல்லாட்டினா ரெண்டு ரெண்டாக அந்த ஸ்லைஸ் பண்ணதை ரெண்டு ரெண்டாக கூட நம்ம எடுத்து போடலாம். இந்த ஒல்லியாக போடும்போது நல்லா அந்த லேயர் வந்து தின்னாக இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளாரையும் ரொம்ப நறுக்கு நறுக்குன்னுலாம் இருக்காது நம்மளுக்கு. அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாமே இப்போது சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் பஜ்ஜியும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். எப்போவுமே மத்தியானம் தீபாவளி அன்னைக்கு நான்வெஜ் சமைக்கிறது கிடையாது கொஞ்சம் வருஷமாக. ஏன்னா நம்ம மட்டன் வாங்கும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும் இல்லையா கடையிலலாம். அது வந்து ஆடு வந்து நல்லா ஆட்டுக்கறி கிடைக்க மாட்டேங்குது, வேகவே வேகாமல் போயிடுது. அதனாலே பயந்துக்கிட்டு நாங்கள் கறியே வாங்குறதே கிடையாது கொஞ்ச நாளாக. இப்போ ஒரு இடத்துல சொல்லி வச்சுருக்கிறதுனால சரி நல்ல கறி கிடைக்குங்கிறதுனால நம்ம கான்ஃபிடெண்ட்டாக கொஞ்சம் சரின்னு ஒத்துக்கிட்டாச்சு. அதனால தான் பலகாரமும் கொஞ்சம் கம்மியாகவே எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக செஞ்சுட்டு மீதி இருந்ததுன்னா நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு இதெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுக்கிட்டேன். சுஷியத்தையும் நம்ம அதை மாதிரி கோட் பண்ணி அழகாக உள்ளே அப்படியே சேர்த்து சேர்த்து பொரிச்சிட வேண்டியதான். நாலஞ்சாக போட்டோம்னா அப்படியே ஒன்றா ஒட்டிக்கும், அப்படியே திருப்பிக்கலாம். நம்ம தனியாக பிரித்து விடணும்னு கூட அவசியம் கிடையாது. அப்படியே திருப்பி விட்டு ரெண்டு சைடும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்துட வேண்டியதான். வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்துட வேண்டியதான். எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டம்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தோசை மட்டும்தான் ரெடி பண்ணணும். சட்னிக்கு தாளிச்சுக்கிட்டு அப்படியே தோசை ஊற்றிடலான்னு தோசைக்கல்லே அப்படியே தாளிச்சிடுவேன். தோசைக்கல்லே அப்படியே கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு அப்படியே தேங்காய் சட்னிக்கு தாளித்து விட்டுடலாம். அதிலே ஒரு 2 தோசை சாமி கும்பிட்றதுக்காக ஊற்றி எடுத்துக்கலாம். சின்னதாகவே ஊற்றிக்குவேன். ஏன்னா சில நேரத்தில் இது பிடிக்கும், இது ஆறி போயிருந்ததுன்னா அப்புறம் சாப்பிடாம வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் சின்ன சைஸில் 2 தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு.
சாமி கும்பிட்றதுக்கு அப்படியே சைட் பை சைடாக அப்படியே ரெடி பண்ணியாச்சு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு வெடி இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் சாப்பிட நம்ம சமைச்ச பலகாரங்கள்லாம் இலையில பரிமாறியாச்சு. பட்டாசுலாம் வச்சு சாமி கும்பிட்றது பழக்கம். அது மாதிரி நல்லெண்ணெய், சீயக்காய் இதெல்லாமும் சேர்த்து வச்சு படைப்போம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தலையில் எண்ணெய் வச்சு சீயக்காய் வச்சு குளிக்கிறது பழக்கம் எங்களுக்கு. நான் தீபாவளிக்கு முறுக்கு, அதுக்கப்புறம் ஓலை பகடா, அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன், தோசை, சுசியம், வடை, பஜ்ஜி, தேங்காய் சட்னி இது எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் ரெசிபீஸ்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உங்கள் வீட்டில் தீபாவளியை எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க, என்னென்னலாம் வேறு ஏதாவது புதுசாக செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சாமி கும்பிட்டதுக்கப்புறமே போய் அந்த எண்ணெயெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம போய் ஒரு சடபுடாவோ இல்லை வேறு ஏதாவது வெடியோ வெடிச்சிட்டு மறுபடியும் போய் குளிக்க போயிடணும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு வெடிக்கலாம். சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போதே ரொம்ப ஆர்வமாக வடை பஜ்ஜி எல்லாம் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு பிரியமாக சாப்பிட மாட்டாங்க. சாமி கும்பிட்றதுக்குள்ளார எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளார கொடுத்துடணும், இல்லைன்னா கோவம் வேறு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆர்வமே இருக்காது சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நம்ம கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கிற மாதிரி கூட இருக்கும் சில நேரத்தில். இதான் எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸு.
ஃபங்க்ஷன்னா மருதாணி தான். இந்த தடவை மருதாணி தான் மிஸ்ஸிங். ரெண்டும் கேட்டுகிட்டே இருந்தாங்க, மருதாணி கோன் வாங்கணும் கோன் வாங்கணும்னு சொல்லிட்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே நான் எப்போ பார்த்தாலும் ஃபங்க்ஷனுக்கு மொதல் நாள்லாம் கோன் வாங்கி போட்டுக்கிறது. முன்னாடி ஃபஸ்ட்லாம் அரைச்ச மருதாணி, அதுக்கப்புறம் அந்த ஜீரா ஜீனி காய்ச்சிறது, அதுக்கப்புறம் கோன் வந்ததுக்கப்புறம் கோன் தான். நல்லா முழங்கை வரைக்கும் நிறைய டிசைனாக போட்டுக்கணுன்ட்டு கையை காட்டிகிட்டே இருக்கிறது. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, bye. எல்லோரும் சேஃபாக தீபாவளியை கொண்டாடுங்க. பட்டாசுலாம் பத்திரமா வெடிங்க.